இப்போ ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்கணத்தை எடுத்துக்கங்களேன். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு எட்டாம் இடம் எது? மீனம். அப்போ மீனங்கிறது காலச்சக்கரத்தில் எத்தனாம் இடம்? பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடங்கிறது நம்மளுக்கு என்ன தெரியும்? பொதுவாக வெளியூர், வெளிநாட்டு வாழ்க்கை, ரகசியம் சார்ந்த. அப்போ சிம்ம லக்கணத்துக்காரங்கிட்ட இந்த ரகசியமான விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே, அவங்களுடைய ஆள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, வெளியே எடுக்கவே மாட்டாங்க. முதலீடு சொத்துக்கள் உருவாக்குறதுக்கு அவருடைய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மறைமுகமான, அதாவது சம்சாரத்துக்கு தெரிய பணமே வச்சுருந்தா கூட சம்சாரத்துக்கு தெரியாமல் இவர் ஒரு தனியாக கொஞ்சோண்டு பணத்தை வச்சுருப்பாப்புல லாக்கில், தேவைக்கு எடுத்துக்கலான்ட்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது ஒரு விதமான ரகசியம். அப்போ பன்னெண்டாம் இடம் சார்ந்த ஒரு ஈடுபாடு அந்த சிம்ம லக்கணத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பயணங்களை அதிகமாக மேற்கொண்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதே கன்னி லக்கணம்னு வச்சுக்கோங்க. கன்னி லக்கணத்துக்கு எட்டாம் இடங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஒன்றாம் இடம். இதுதான் சயனம் சொல்கிற பள்ளி வந்து தொட்டிக்குள்ளே போய் விழுகிற கதை. நம்ம எங்கே போனாலும் நம்ம முதன்மையாக இருக்கணும், நம்ம ஒரு நிர்வாக திறமை கிடைக்கணும், ஆளுமை கிடைக்கணும், நம்முடைய குணாதிசயங்கள், நம்மளுடைய கேரக்டரை எல்லாருமே விரும்பணும் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கறனால அந்த ஆள் மனசு என்னாகும், அந்த எட்டாம் இடத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ இந்த கன்னி லக்கணத்துக்காரங்க அந்த எட்டாம் இடம் சார்ந்த அந்த நிர்வாகத்திறமை, நான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு கீழே கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணுனாவே, அந்த ஆள் மனசை தேடலை நோக்குனாவே அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பிரச்சனைகளை கொடுத்துரும்.